உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி விருச்சக ராசி அன்பர்களுக்கு 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய 4 கிரக சேர்க்கை, அதாவது சதுர்கிரக யோகத்தை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியில் என்ன மாதிரி தெய்வ வழிபாடு பரிகாரங்கள்லாம் சொல்ல போகிறோம், அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். விருச்சிக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், கேட்டை நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் கொண்டது இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து நிறைய விஷயங்கள் உங்கள் குடும்பத்துக்காக செய்யணும், நிறைய வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். ஆனால் உங்கள் கூட இருக்கவங்க யாரும் உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அது அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, உங்கள் மேலே ஒரு கசப்பான உணர்வுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் நிறைய விஷயங்கள் அவங்களுக்காக செய்யணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாதம் 1ஆம் தேதி 4 கிரக சேர்க்கை, அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், குரு ஆகிய ராஜ கிரகங்கள் சொல்லக்கூடிய சூரியன் குரு சேர்க்கை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான சம சப்தமஸ்தானமான ரிஷப ராசியில் 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே இந்த 4 கிரக சேர்க்கை வரும். அதே போல் இந்த கிரக சேர்க்கை ஆகப்பட்ட 12 நாட்கள் மட்டும்தான், ரொம்ப முக்கியம். ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த கிரக சேர்க்கை இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த விருச்சக ராசி என்பவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, யாரெல்லாம் தொழிலில் இருக்கீங்களோ, இப்போ தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நஷ்டத்தை சந்திச்சிருக்கீங்க. ஒரு கடந்த ஒரு 9 மாதங்களாக பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் எனக்கு எதுவும் நடக்கலை, நான் நிறைய முயற்சி பண்ண தடையாகுது, தேவையில்லாமல் எனக்கு திடீர்னு கடன் வந்துருச்சு, தேவையில்லாத செலவுகள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய தொழில் பண்ணுறவங்களுக்கு இருக்குது. நிறைய பணம் வெளியே நிற்கிது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக கடந்த காலகட்டம் இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த 12 நாட்களில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த விருச்சக ராசி அன்பர்கள் நீங்கள் உங்களுடைய நீங்கள் யாருக்கெல்லாம் பணம் வர வேண்டியிருக்கோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பணத்தை கேட்கக்கூடிய நேரமாக இருக்குது. நீங்கள் ஒரு பணம் வரலை, உங்கள் தொழில் பண்ணுறீங்க, நீங்கள் ஏதோ ஒரு கிரெடிட் கொடுத்துருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு வேலை செஞ்சுருப்பீங்க, மிச்ச பணம் வர வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அப்படியே இழுத்துக்கிட்டே போயிருக்கும். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, நடந்திருக்காது. ஆனால் இந்த நாட்களில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கூடிய விரைவில் உங்களுக்கு இந்த பணம் வந்துடும். அதே போல் இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பேங்க் லோன் அப்ளை பண்ணால் ஈஸியாக கிடைக்கும், பர்சனல் லோன் அப்ளை பண்ணால் கிடைக்கும். அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வெளியில் யாராவது உங்கள்கிட்ட உங்களுக்கு தெரிஞ்சவங்களை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பண்ணணும்னு சொல்லி வச்சுருந்தீங்க, இன்வெஸ்டரை நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறீங்க, நான் வந்து புதுசாக ஒரு இன்வெஸ்டர் நான் வந்து ரோப் பண்ணணும்னு நினைக்கிறேன், புதுசாக யாராவது ஒருத்தர் எனக்கு பணம் கொடுத்து என் கம்பெனியில் சேர்றேன்னு சொன்னாங்க, அவங்களெல்லாம் சேர்த்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் இந்த 12 நாட்கள் அவங்கள ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த 12 நாட்கள் ட்ரை பண்ணுங்கள் போதும். அவங்க இந்த நாட்கள்லேயே இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, இந்த நாட்களே உங்கள் கூட ட்ராவல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த 12 நாட்கள் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா பிற்காலத்தில் அவங்க உங்களுடைய பார்ட்னராக சேர்ந்து நிறைய சம்பாதிக்கக்கூடிய யோகா பலனை இந்த 4 கிரக சேர்க்கை செய்யும். அதே போல் இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். அப்போ அந்த மாற்றங்கள் முன்னேற்றத்துக்கான வேலைகளை நீங்கள் நிறைய செய்யலாம். நிறைய விருச்சக ராசி என்பவர்கள் வேலையில் ஒரு அதிகமான ஒரு குழப்பங்களோட கடந்த ஒரு 9 மாதமாக இருக்கீங்க. என்னால் வேலை ஒழுங்காக கவனிக்க முடியல, வேலையில் எனக்கு நிறைய தப்பு நடக்குது, வேலையில் என்னை நிறைய குறை சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் இருப்பீங்க. நிறைய பேர் வேலையை விட்டு அனுப்பாத குறையாக நீங்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த 12 நாட்களில் நீங்கள் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வேலை மாற்றம் பண்ணலாம். பதவி உயர்வு, அதே மாதிரி சம்பள உயர்வுக்கு இந்த 12 நாட்களில் போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தகுதி அறிஞ்சு அவங்க அதற்கான உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு கொடுப்பதற்கான வாய்ப்புள்ள காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் வேலை மாற்றம் பண்ணுறேன்னு சில பேர்லாம் என்ன நினைப்பீங்கன்னா, நம்ம இதுக்கப்புறம் எங்கே வேலை மாற்றம் பண்ணுறது, நம்ம இந்த வேலை நம்மளுடைய ஸ்கில் செட்டுக்கு நம்ம வேறு எங்கே வேலை கிடைக்கும், நம்மளுடைய படிப்புக்கு எங்கே வேலை கிடைக்கும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க. இப்போ இந்த 12 நாட்கள் நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அங்கே நல்ல வேலை கிடைக்கும். இதை விட நல்ல சம்பளத்தை நல்ல உயர் பதவி உயர் அந்தஸ்தில் இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது. அதுக்கான முயற்சிகளை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி. தேவையில்லாத பிரச்சனைகளை பின்னாடி சந்திக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் இந்த காலகட்டம் திருமண யோகம் சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலு பெற்று இருக்கார். கூடயே குரு இருக்குது, கூடயே சூரியன் இருக்குது, கூடயே புதன் இருக்கும்போது எந்த விட சிறப்பான ஒரு காலகட்டம் கிடையவே கிடையாது. இந்த 12 நாட்கள் நீங்கள் திருமணத்துக்கு முயற்சி பண்ணினா நிறைய ஜாதகம் வரும். நிறைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து உங்கள் பையனுக்கு உங்கள் பொண்ணுக்கு தகுதியான வரனை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த 12 நாட்களில் மட்டும் இப்போ கல்யாணமே ஆகலை, ரொம்ப நாளாக நாங்கள் பார்த்துட்ருக்கோம் சார், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, 2 வருஷமாக 3 வருஷமாக வயசாகிட்டே போகுது. அது நிறைய ஆண்களுக்கு இது மாதிரி தொல்லைகள் நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் சந்திச்சு வரீங்க. அவங்கெல்லாம் மற்ற வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த 12 நாட்களில் மட்டும் திருமணத்துக்கு மட்டும் ஒதுக்குங்க. கண்டிப்பாக வரக்கூடிய அடுத்த 6 மாதத்துக்குள்ளே திருமண யோகம் கண்டிப்பாக நடைபெறும். அதே போல் இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனை நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த கோளாறுகள்னால குழந்தை பேர் தள்ளி போயிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு பிசிஓடி இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய சந்திச்சுட்டு வரீங்க. நிறைய பேருக்கு கர்ப்பப்பை ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால குழந்தை பேர் கிடைக்கல அப்படின்ற ஒரு வருத்தத்தில் இருக்கீங்க. எல்லாமே இருக்குது எனக்கு வாழ்க்கையில், எனக்கு ஒரு குழந்தை மட்டும் இல்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நிறைய பெண்கள் இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அதில் டவுட்டே இல்லை, கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, அதான் சொன்னேன், 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் அந்த கிரக சேர்க்கை வரும். ரொம்ப முக்கியமான கிரக சேர்க்கை, அதுக்கான முயற்சிகள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, இது சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். சரிங்களா? அது நினைக்கவா செய்யுங்க. சார் நான் என்னால் முடியவே முடியாது சார், நான் இருக்கிற சம்பளத்துக்கு எங்கே சார் வீடு வாங்குறது, நான் இருக்கிற லோனுக்கு எப்படி சார் வீடு, அது மாதிரி யோசிக்காதீங்க. ஒரு வீடு வாங்கணும் இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த 12 நாட்கள் அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். பேப்பரில் பாருங்கள், வீடு எதாவது பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், இடம் போய் பாருங்கள். இது இந்த 12 நாட்கள் நடக்கும்லாம் கிடையாது. இந்த 12 நாட்கள் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக வீடு வாங்கிடுவீங்க. அது காசே இல்லாமல் இருந்தால் கூட ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வீடு கிடைக்கிறதுக்கான பிராப்தம் உண்டு. அதேமாதிரி பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருக்குது, சண்டைகள் நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்குது. எங்கள் பங்காளிக்கிட்ட சண்டை இருக்குது, என் தம்பிக்கிட்ட சண்டை இருக்குது, எங்கள் அண்ணங்கிட்ட சண்டை இருக்குது, எங்கள் அக்கா கிட்ட சண்டை, இந்த மாதிரி ஒரு சண்டைகள் எப்போவுமே இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இயற்கையாக வரும். ஏன்னா உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க. அதனால் ஏதாவது ஒரு வகையில் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சண்டைகள்லாம் இருக்குது, பூர்வீக சொத்து வர வேண்டியிருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் பேச்சுவார்த்தை வச்சிங்க, நீங்கள் பேசுனீங்க, எனக்கு இந்த தேவை இருக்குது, எனக்கு கஷ்டம் இருக்குது, என் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் ஒத்துக்கிட்டு அந்த பூர்வீக சொத்தில் உங்களுக்கு ஃப்யூச்சரில் அதுக்கான பங்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்த விற்று அந்த வரக்கூடிய பணத்தில் நிறைய கடன் பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலமாக இந்த 12 நாட்கள் இருக்க போகுது. அதே போல் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய முதலீடுகள், புதிய முயற்சிகளை கண்டிப்பாக செய்யுங்க. இந்த ஒரு 12 நாட்கள் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ்க்கான ஒரு பேப்பரில் என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணால் என்னெல்லாம் நடக்குன்றது ஒரு பேப்பரில் எழுதுங்க. அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிற்காலத்தில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஏற்கனவே பிஸ்னஸில் இருக்கீங்க, நான் புதுசாக ஏதாவது செய்யலாமா அப்படின்னா இந்த காலகட்டத்தில் என்கொயர் பண்ணுங்கள், நல்லாவே இருக்கும்.
அதேமாதிரி வெளிநாட்டு யோகம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நிறைய இருக்குது. அதில் மிக மிக முக்கியமான நாட்கள் இந்த 12 நாட்கள். இந்த 12 நாட்களில் நீங்கள் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிக முயற்சிகள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே வெளிநாடு போயிடுவீங்க. அங்கே பர்மனெண்ட்டாக செட்டில் ஆயிடுவீங்க. உங்களை நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய விருச்சிக ராசி என்பவர்கள் குடும்பத்துக்காக கடனை வாங்கிட்டு உங்கள் தலையில் சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. இல்லை வேறு யாரோ வாங்கின கடனுக்கு நீங்கள் கடன் கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்குமே வெளிநாடு போய் சம்பாதிச்சிங்க அப்படின்னா அந்த கடன் பிரச்சனைலாம் தீர்ந்துடும். ரொம்ப ஈஸியாக அதுலேருந்து வெளில வந்துடுவீங்க. அதற்கான நேரம் எதுன்னா இதுதான் சிறந்த நேரம். கடந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நிறைய தோற்று போயிருப்பீங்க. ஆனால் இந்த 12 நாட்கள் அதுக்கான முயற்சிகள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும் போது. அதே போல் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பரிவர்த்தனைகள், அதாவது நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இம்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. ஏன்னா 12 நாள்ன்றது ரொம்ப கம்மியான நாட்கள். அந்த 12 நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் கடைசியில் பின்னாடி பெரிய வெற்றியாக, விஸ்வரூப வெற்றியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதே போல் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, நான் வெளிநாட்டில் ஒரு PR apply பண்ணுறேன், வெளிநாட்டில் எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா, வெளிநாட்டில் வேலை இல்லாமல் இருக்கேன், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெளிநாட்டிலேருந்து அங்கேயே வேறு ஏதாவது ஒரு ஸ்டேட்டு, வேறு ஏதாவது ஒரு கண்ட்ரி மாறி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா வேலை உறுதியாக கிடைக்கும். அங்கே போய் நல்லா இருப்பீங்க. தயவுசெய்து அதை செய்யுங்க. ஏன்னா வேலை இல்லைன்னு சொல்லி நீங்கள் புலம்பிகிட்டே இருக்கிறதுல பிரோஜனம் கிடையாது. நிறைய விருச்சிக ராசி என்பவர் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருந்துமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு வேலை சரியில்லாமல் இருக்குது, வேலை போயிடுச்சு, எனக்கு வீசா முடிய போகுது, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய சந்திக்கிறீங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுங்கள், பக்கத்து ஒரு ஊருக்கு ட்ரை பண்ணுங்கள். அது மாதிரி வந்து நிறைய மாற்றங்களை உங்களுக்குள்ளே இந்த 12 நாட்களை பண்ணிக்கிட்டிங்கன்னா நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த 12 நாட்கள் இருக்க போது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த தெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்னா சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, அதாவது தெற்கை நோக்கி இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை இந்த 12 நாட்கள் நீங்கள் போய் பிரார்த்தனை பண்ணீங்க. அதில் அமாவாசை ஒரு நாள் இருக்குது, இந்த 6ஆம் தேதி அமாவாசை. இந்த 6ஆம் தேதி அன்னைக்கு நீங்கள் போய் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அன்றைக்கி போய் பிரார்த்தனை பண்ணுங்கள். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் இருக்கா அன்றைக்கி போய் பிரார்த்தனை பண்ணுங்கள், கடன் தீர்ந்துடும். இல்லை உங்களுக்கு தொழிலில் நெருக்கடி இருக்கா, தொழில் எதுவும் வளர்ச்சி இல்லையா, அன்றைக்கி போய் பிரார்த்தனை பண்ணுங்கள், பிரச்சனை தீர்ந்துடும். அதே போல் திருமணம் ஆகவே இல்லை, ரொம்ப நாளாக ஆகவே இல்லை அப்படின்னா தட்சிணாமூர்த்திகிட்ட ஒரு பிரார்த்தனை வைங்க, கண்டிப்பாக நடக்கும். இல்லை சார் எனக்கு வந்து குழந்தை பேர் தான் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். இல்லை சார் நான் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வரக்கூடிய இந்த 12 நாட்களில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், திங்கட்கிழமை அன்னைக்கு ராகு காலத்தில் சிவன் கோவிலில் போய் பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைத்தே தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த 12 நாட்கள் இருக்கும்போது விருச்சக ராசி அன்பருக்கு வாழ்க்கையில் நீங்கள் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த 12 நாட்கள் மற்ற விஷயத்தில் ஒதுக்கி வச்சுருங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நோக்கி பயணம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். புதிய முயற்சிகள் எதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஏன்னா சுய ஜாதகத்தை பார்க்கும்போது நீங்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் தசாபுத்திகள் கண்டிப்பாக சொல்லும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிட்டிங்கனாலும் சிறப்பாக இருக்கும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும் ஜாதகம் வேணும் அப்படின்னு நினச்சின்னா தசாபதி விவரம் 51 பக்கம் கொண்ட டீட்டெயில்டான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுமாதிரி ஜாதகம் சில பேர் ஃபோனில் கூப்பிட்டு நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லேயே எழுதி தரோம். 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.